இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள சகோதர சகோதரிகளே, அன்னையுடைய அன்பு பிள்ளைகளே, இயேசுவின் இனிய நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் இனிய காலை வணக்கம். இன்று மாதத்துடைய இரண்டாவது சனிக்கிழமை. தாயின்றி வெற்றி இல்லை, தாயிருக்க தோல்வியில்லை என்ற தாரக மந்திரத்தோடு இந்த புதிய நாளை நாம் தொடங்குவோம். நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்க என்னோடு நேர்மறை சிந்தனையோடு இந்த புதிய நாளை ஆசீர்வாதத்தோடு நாம் தொடங்குவோம். பிரியமான சகோதர சகோதரிகளே, ஆனைமலை ஆரோக்கிய ஆலயத்தில் நடக்கக்கூடிய நிகழ்வுகள் இன்று காலை சரியாக பத்தரை மணிக்கு அன்னைக்கு பிடித்த ஜெபமாலையும் அதனைத் தொடர்ந்து திவ்ய நற்கருணை ஆசீர்வாதமும் தோத்திரப்பலியும் நற்செய்தி கூட்டமும் நடைபெறும். தொடர்ந்து திருப்பலி திருப்பலி முடிந்தவுடனே திருச்சிலுவை அபிஷேக கூட்டமும் அதனைத் தொடர்ந்து அன்பின் விருந்தும் நடைபெறும். அத்தனை பேரும் பங்கேற்று மிகுதியான இறை ஆசிரோடு மீண்டும் ஆனைமலை ஆரோக்கியனுடைய ஆலயத்திற்கு சாட்சியாக வருவோம் என்ற நம்பிக்கையோடு இல்லம் சென்று திரும்ப உங்களை அன்போடு இருகரம் கூப்பி வருகை என வரவேற்கின்றேன். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளில் நடக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளிலும் உங்களுக்காக, உங்கள் பிள்ளைகளுக்காக, உங்களுடைய எதிர்காலத்திற்காக, படிப்பிற்காக, முயற்சி, காரியங்கள், தொழில், உங்களுடைய போக்குவரத்தை வெளிநாட்டில் உள்நாட்டில் இருக்கக்கூடிய அத்தனை பேரையும் ஆனைமலை ஆரோக்கிய தாயுடைய பரிந்துரையோடு ஆண்டவர் அபரிதமா ஆசீர்வதிக்கின்றார் என்ற உயர்ந்த எண்ணத்தோடு இந்த நாளில் நடக்கக்கூடிய திருப்பலியில உங்களுக்காக உங்களோடு இணைந்து ஒப்பு கொடுக்கின்றேன். மீண்டும் ஒரு முறை நீங்க எல்லாரும் நல்லா இருக்கணும், ஆசீர்வாதமாக இருக்கணும். பிரியமான சகோதர சகோதரிகளே, இன்றைய நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் சீடத்துவத்தை பற்றி மீண்டும் தெள்ளந்தெளிவாக கூறுகிறார். அஞ்சாதே, அச்சத்திலிருந்து வெளியே வந்து நம்முடைய கனவுகளை சாதிக்க வேண்டும் என்று ஒரு அறிஞர் கூறுகிறார். இன்றைய நாளுடைய நற்செய்தியில ஆண்டவர் மூன்று முறை சீடர்களை பார்த்து அஞ்சாதீர், அஞ்சாதீர், அஞ்சாதீர் என்று கூறுகிறார். அதாவது சீடர்களாய் இருக்கக்கூடிய அல்லது கிறிஸ்தவர்களாய் இருக்கக்கூடிய நமக்கு பயம் இருக்கக்கூடாது. பயம் நம்மை அத்தனை பேரையும் அழித்து விடும். இறப்பவன் ஒரு முறை இறக்கின்றான், ஆனால் பயப்படுகிறவன் ஒவ்வொரு வினாடியும் இறக்கின்றான் என்று கூறுகிறார்கள். பிரியமான சகோதர சகோதரி, நம்ம அத்தனை பேருக்கும் தெரியும், சாக்ரடீஸ் ஒரு பெரிய தத்துவ யானை. விஷமருந்தி சாக வேண்டும் என்ற தண்டனையை பெற்றவர்தான் சாக்ரடீஸ் அவர்கள். இது ஒரு சீடர்களாம் சுத்தி நின்று கொண்டிருக்கின்றார்கள். சாக்ரடீஸ் விஷத்தை தன் கையில் வைத்திருக்கின்றார்.
சீடர்களை பார்த்து கூறினாராம், நீங்கள் ஏன் அழுது கொண்டிருக்கின்றீர்கள்? நீங்கள் சந்தோஷப்படக்கூடிய நேரம் வந்துவிட்டது. ஏனென்றால் இந்த விஷத்தால் மரணம் எப்படி இருக்கும் என்பதை நான் உணரப்போகிறேன் என்றெல்லாம் கூறி அவர் விஷத்தை அருந்தினாராம். அவர் சீடர்களை பார்த்து கூறினார், இதோ என் கால்கள் மரத்து விட்டன, சிறிது நேரம் இதோ என்னுடைய கால்கள் செயலிழந்து விட்டன, என் கைகள் மரத்து விட்டன, ஆனால் நான் இன்னும் சாகவில்லை. இதோ நான் இனிமேல் பேச முடியாது, ஏனென்றால் என் நாவு வறண்டு போய்விட்டது, இனிமேல் எனக்கு பேச்சு இருக்காது. இதோ என்னுடைய உயிர் மையப்படுத்தி கொண்டிருக்கின்றது, இன்னும் சிறிது வினாடிலே நான் இறக்கப் போகிறேன். இதோ இதுதான் இறப்பினுடைய புரியாத புதிர் என்றெல்லாம் அந்த இறப்பை பற்றி, அந்த இறப்பை அவர் ஒரு பொருட்டாக நினைக்கவில்லை. அதையும் தன்னுடைய சீடர்களுக்கு கற்பித்தார். இறப்பு என்றால் இப்படித்தான் இருக்கும் என்று. பிரியமான சகோதர சகோதரிகளே, இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் கூறுகிறார், ஆன்மாவை கொல்ல முடியாமல் உடலை மட்டும் கொல்லக்கூடிய நபருக்கு ஏன் பயப்படுகிறீர்? அப்படி என்றால் இறைவன் ஒருவருக்கு மட்டும் பயப்பட வேண்டுமே தவிர மற்றவர்களுக்கு பயப்படக்கூடாது என்பதை இந்த நாளுடைய நற்செய்தியில் ஆண்டவர் விளக்குகிறார். மடியில கனமில்லை என்றால் வழியில பயம் இல்லை. ஆண்டவருக்குரிய ஆண்டவருடைய உண்மை சீடராக உண்மையும் நேர்மையும் கண்ணியமும் நன்னயமும் கற்போடு வாழ்கின்ற போது நாம் ஏன் பயப்பட வேண்டும்? எதற்கு பயப்பட வேண்டும்? யாருக்கு பயப்பட வேண்டும்? பயம் நம்மை அன்றாடம் அழித்துவிடும். தப்பு செய்யணும், தவறு செய்யணும், பிரார்த்தனை இருக்கணும், ஏமாத்துத்தனம் இருக்கணும், பொய் பேசணும், மற்றவர்களை வஞ்சிக்கணும், மற்றவர்களை கோ கோபப்படுத்தணும் அல்லது கோபத்தோடு இருக்கணும். இப்படிப்பட்ட நபர்தான் அன்றாடம் பயந்து கொண்டிருக்கின்றார். தேவனுடைய பிள்ளைகள் நம் ஆண்டவர் ஆன்மாவை கொல்லக்கூடிய நபரை தவிர வேறு யாருக்கும் பயப்படாதீர்கள் என்று கூறுகிறார். இந்த அருமையான இனிமையான நாளில் நினைத்து பார்ப்போம். பயத்தை ஏதோ இறப்பை நினைத்து கூட சாக்ரட்டிஸ் பயப்படவில்லை. இதை விட வேறு என்ன பயம் நமக்கு வேண்டும்?
பிரியமான சகோதரர்களே, என்னுடைய சொந்தக்காரர் சமீபத்தில் இறந்தார். அவர் ஒரு மாத காலமாக இறப்பை நோக்கி பயணித்துக் கொண்டிருந்தார். நான் இறந்தால் எனக்கு இந்த சட்டை தான் போடணும், இந்த வேஷ்டி தான் உடுத்தணும், இந்த கண்ணாடி போடணும், இப்படித்தான் சவப்பெட்டியில் வச்சிருக்கணும், இப்படித்தான் திருப்பலி ஒப்பு கொடுக்கணும், இவங்கள்ட்டெல்லாம் சொல்லணும் என்று ஒரு திட்டமிட்டு தன்னுடைய இறப்பை கொஞ்சம் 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 கொஞ்சமாக அனுபவித்து அவர் இறந்தார் சமீபத்தில். இன்று எத்தனை நபர்கள் இறப்பை முழுமையாக ஏற்றுக்கொள்ளக்கூடிய நபர்கள்? பிரியமான சகோதர சகோதரிகளே, அப்படி எந்நேரமும் ஆண்டவருக்கு பிரியமான வாழ்வு வாழ இணைந்து ஜெபிப்போமா? பரலோக தந்தை இறைவா, இந்த அருமையான இனிமையான நாளுக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். ஆன்மாவை கொல்ல முடியாமல் உடலை மட்டும் கொல்லக்கூடிய நபருக்கு நீ பயப்படுகிறாயே, பயப்படாதே. இதோ உடலை விட ஆன்மா முக்கியமானது. அந்த ஆன்மாவை காத்துக்கொள். ஆன்மா மீட்கப்பட வேண்டும், ரட்சிக்கப்பட வேண்டும். அப்பா தகப்பனே, அப்படிப்பட்ட வல்லமை பாக்கியத்தையும் கொடுக்கும்படியாக நாங்கள் ஜெபிக்கிறோம். ஒவ்வொரு நாளும் முன் தயாரிப்போடு வாழ, அன்றாட வாழ்க்கையில எவ்வளவு சோதனை, வேதனை, கஷ்டம், துன்பம், துயரம், கடன் சுமை அல்லது மன அழுத்தங்கள், போராட்டம், சவால்கள், பயம், நடுக்கம், அச்சம், சிறப்பான விதத்தில் அந்த பயம் பயம் எங்களை விட்டு அகன்று போகும்படியாக நாங்கள் எப்போதுமே நீ சொன்னது போல அஞ்சாத, அஞ்சாத, பயப்படாத. அந்த பயம் உண்மை நிம்மதியா வாழ விடாது. அப்ப பயமில்லாத வாழ்க்கை வாழணும்னா நீ உண்மையா, நேர்மையா, கண்ணியத்தோடு நடந்து கொள். ஆண்டவரே, அப்படிப்பட்ட ஆசீர்வாதத்தை இந்த நாட்களில் கொடுத்து எங்களை வழிநடத்தும்படி எங்கள் ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.